நீங்க வந்துட்டு கேஸ் போட்டீங்களா? நீங்க போட்ட கேஸ்ல தான் வந்து அது தீர்ப்பு வந்துச்சா வக்ஃபுல? இது எவ்வளவு பெரிய பொய் இது. உன் வழக்கறிஞர் யாருன்னு பத்திரிகையாருன்னு கூட தெரியாது. நீ மட்டும், நீயும் ஆதவ் அர்ஜுனா மட்டும் பேசுறீங்க. நாங்க கேஸ் போட்டோம், நாங்க கேஸ் போட்டோம், எங்களோட இதெல்லாம் வழக்குல தீர்ப்பு வந்துச்சுன்னு. அதான் உங்க ரசிகரோட போயிட்டு நீங்க ஏமாத்துங்க. அவங்க தெளிவடைஞ்சு எஸ்கேப் ஆகணும். அது அவங்கள பொறுத்த விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, உங்களுடைய அரசியலுக்கு அவங்க தான் ரேம்ப்பு ஏறி மேலே போறதுக்கு. ஸோ அவங்க முதுகு மேலே ஏறி போகலான்னு நினைக்கிறீங்க. 20% பேர் ஓடிட்டான். இன்னும் நீங்கள் பேச பேச இப்போ இன்னைக்கு கூட நீங்கள் பேசியிருக்கிறீங்க. அதை பற்றி நான் பரந்தூரை பற்றி பேசுகிறீங்க. 20ஆம் தேதி பரந்தூர் போனீங்க, ஜனவரி 20ஆம் தேதி பரந்தூர் போனீங்க. அங்கே பேசுறீங்க. 80% நீர்நிலைகள், 90% விவசாய நிலங்கள் இவைகளை அழித்துத்தான் ஒரு விமான நிலையம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்றீங்க. அன்னைக்கு இந்திய ஒன்றிய அரசு எதிர்த்துங்க. விமான நிலையத்தை யார் கட்ட போறா? இந்திய ஒன்றிய அரசு தானே. இதெல்லாம் கையகப்படுத்துற தமிழக அரசை மட்டும் திட்டிட்டு போயிட்டே இருக்கிற. சரி, அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு எவ்வளோ நிலங்கள் கையகப்படுத்திட்டு இருக்கிறாங்கன்றது தெரியுமா உனக்கு அரசு? நான் விவசாயிகளோட நிப்பன்றிய, எங்க நின்னீங்க நீங்க? அங்கே கையகப்படுத்திட்டு இருக்கிறா. மறுபடியும் ஏகனாபுரத்துலேருந்து மறுபடியும் தீர்மானம் நிறைவேற்றி வேண்டாம் இதை அழிக்காதீங்கன்னு சொல்லி மறுபடியும் தீர்மானம் போட்டாங்களே, அந்த தீர்மானம் போட்டதாவது உங்களுக்கு தெரியுமா? உங்க கட்சிக்காரனுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது உங்களுக்கு. ஆனா நீங்க வந்துட்டு ஒரு பெரிய அறிவாளி மாதிரி பேசிக்கிறீங்க. அப்படி ஆஹா பாத்தீங்களா எங்களை பார்த்து இந்த விஜயை தொட்டா என்ன அவன் தொட்டா? இதெல்லாம் சினிமால பேசக்கூடிய பேச்சு. தொடுறது, கை வச்சு பாரு அப்படின்றதெல்லாம் வேற.
அடிக்கவே இல்லை, அலறீங்களே.
அதாங்க பார்த்தோம்ல, யார் போயிட்டு ஒரு மாசம் உள்ள போயிட்டு பதுங்கி இருந்தாரு? யார் போய் பதுங்கி இருந்தது? சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினா இல்ல தவெக தலைவர் விஜயா? யார் போயிட்டு பதுங்கி இருந்தது? 3 நாள் பேசாத வந்துட்டு அப்புறம் வந்துட்டு முதல்வர் அவர்களே அப்படின்னு பேசுனது யாரு? வேஷம் போட்டது யாரு? நீ கபடதாரியா அவரா? சொல்லு. நீ ஓடி வந்த ஆளு, அவர் அந்த இடத்துக்கு போயிட்டு ஆறுதல் சொன்னவர், அந்த மக்களை பார்த்தவர், சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணவர், 10 லட்சமும் கொடுத்தாரு. அவர் 10 லட்சம் கொடுக்கலன்னா நீ 20 லட்சம் கொடுத்துருப்பியா? நீ 20 லட்சம் கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்றது ஆளா இருந்ததுன்னா அந்த 9 பேருக்கு நீ என்ன கொடுத்த? 6 பேர் அங்கே விக்கிரவாண்டியில் செத்ததுக்கும் 3 பேர் மதுரையில் செத்ததுக்கும் என்ன கொடுத்துட்டடி? உன்னோட கோபமே என்ன அப்படின்னோம்னா, உன்னை திமுக ஸ்டாலின் எக்ஸ்போஸ் பண்றாங்க. அதான் உன்னுடைய அரசியல் எட்ட கூட முடியாது. ஸ்டாலினுடைய கால அளவு கூட நீங்க எட்ட முடியாது உங்களுடைய அரசியல்.